எண்பத்தாறு சென்ட் தார் ரோட்டு மேலே இன்றைக்கி கொண்டாந்துருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வெள்ளையாக மெயினாக சொல்லிடுறோம். ஃபார்ம் ஹவுஸ் போட அருமையான இடம். இந்த மண் வந்து வயக்காடு, நெல் விளையிற மண்ணுங்க. நேரில் வாங்க, ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க பாருங்கள். தரமான சொத்துங்க. இந்த இடத்துல என்னெல்லாம் விளையும்னா நெல், கரும்பு, வாழை என்ன வேணாலும் போடலாம். ஏன்னா இது மண் வந்து வயக்காடு. நம்ம இடத்துல கிணறா போரா எதுவுமே இல்லை. நீங்கள் ஒரு போர் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், தென்னை வச்சு விடலாம், எலும்புச்சை என்ன வேணாலும் போடலாம். நல்லா நம்ம சாப்பாட்டுக்கு, வீட்டுக்கு தேவையான சாப்பாட்டு கூட இதில் நெல் போட்டு எடுக்கலாம். அது தார் ரோட்டு மேலேயே இடம் அமைஞ்சிருக்கு. தார் ரோட்டு முகப்பு நூற்றி ஐம்பது அடி இருக்குது. நம்ம இடத்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த தென்னை, அந்த இதுலலாம் கிணறு இருக்குது, அதில் தென்னை வச்சு விட்ருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த எஸ்எஸ் இருக்கு பாருங்க, இடத்து பக்கத்தில் தான் எஸ்எஸ், ஜூம் பண்ணி காட்டி அது எஸ்எஸ்ஸு. அப்படி இந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா வாழை, அது கம்மாய், அதுக்கு அங்கிட்டு கம்மாய் இருக்குது. தண்ணி சேரமும் நல்லா இருக்கும். போர்லாம் போட்டிங்கன்னா பார்த்தா ஐம்பது அடியிலே தண்ணி சேரம் நல்லாயிருக்கும். ஃபுல்லாக வாழை, கரும்பு, நெல்லுலாம் அந்த பக்கம் போட்டிருக்காங்க. நம்ம பார்க்க வந்த சொத்தே இதான். நம்ம இடம் பராமரிப்பு இல்லை, வேலியாக முளைச்சிருக்கு. ஒரு டோசர் ரொம்ப வேலி இல்லை, சின்ன சின்ன வேலி மரமாக தான் இருக்குது. ஒரு ஆளை விட்டு க்ளீன் பண்ணாலே முடிஞ்சிச்சு. நீங்கள் ஒரு ஜேசிபி விட்டு அடித்தாலும் கம்ப்ளீட்டாக அரை மணி நேரத்தில் வேலை முடிஞ்சிடும். க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு உழவு விட்டாச்சுன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான சாப்பாட்டுக்கு இதுக்கு நெல் போட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். வருஷம் வருஷம் ஒரு போர் மட்டும் போட்டுருங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கிணறு, அதில் கிணறு இருக்கனால அவங்க நெல் கில்லு வருஷம் வருஷம் தை மாதம் போடுவாங்க. நம்ம இடத்து மேலே எந்த டவர் லைனும் கிடையாது. இந்த லைன்லாம் பக்கத்து பிஞ்சில் தான் போகுது. நீங்கள் நேரில் வாங்க, சைட் விசிட் இடத்த பார்க்க வரும்போது நேரில் வாங்க. இந்த இடம் எங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் தாலுகா ஆத்திக்கிணறு வில்லேஜ். அந்த ஆத்திக்கிணறு அதான் வில்லேஜ். அந்த இருக்கு பாருங்க ஊர், அந்த ஊர் தான். கரெக்டாக ஒரு இரநூறு மீட்ரு தான் வரும். இந்த ரோடு நேராக அப்படி கோயில்பட்டி போயிடும். இந்த இது வந்து பஸ் ரூட்டுங்க நமக்கு மெயின். இன்னொன்று இந்த ரோடு வந்து பஸ் ரூட்டு. இந்த ரோடு நேராக எங்கே போகுதுன்னா தூத்துக்குடி போயிடும். சோழாபுரம் அப்படி தூத்துக்குடி போயிடும். பஸ் ரூட்லேயே எண்பத்தாறு சென்ட் ஃபார்ம் ஹவுஸ் போட அருமையான இடம். கார்லேயே வந்துட்டு கார்லேயே போயிடலாம். எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. நீங்கள் வாட்டுக்கு நீட்டாக வந்துட்டு ஜம்முன்னு சுற்றி இடத்த சுற்றி பென்சிங் போட்டு போர் போட்டு ஒரு சின்னதாக ஒரு வீடு கட்டி அழகாக உள்ளே இருக்கலாங்க. சூப்பர் இடம், வயக்காடு. மெயின் இடம் வந்து வயக்காடு. திரும்ப ஒரு ஆட்ட காமியா இடத்த நேரில் வந்து பாருங்கள். இடத்த பார்த்தீங்கன்னா இந்த இடம் கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சி போகுங்க. ஏன்னா வயக்காடெல்லாம் ரேட்டு ரொம்ப அதிகம், வயக்காடே கிடைக்காது. ஏன்னா நெல் விளையிற பூமி பார்த்தீங்களா, அதனால் அதுக்கு மாதம் எப்போவுமே வேல்யூஷன் இருக்கும். டாக்குமெண்ட்டை தரவை நீங்கள் தான் செக் பண்ணணும். ஃபைனல் ரேட்டே சொல்லி தான் நம்ம பேஜையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள், நம்ம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நமக்கு இந்த ரோட்டு முகப்பு நூற்றி ஐம்பது அடி இருக்குது. இந்த ஃப்ரண்டேஜு நூற்றி ஐம்பது அடி இருக்குது முகப்பு. நல்ல சொத்து, எண்பத்தாறு சென்ட் ஃபார்ம் ஹவுஸ் போட நிறைய பேர் இடம் கட்டியே கொண்டாந்தாச்சு. நல்ல ஏரியா, எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ வாங்க. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் தாலுகா ஆத்திக்கிணறு மாலு. மொத்தத்தில் இந்த எண்பத்தாறு சென்ட்டுக்கு final rate, final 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 rate பத்து லட்ச ரூபா. இந்த மாதிரி இடம் எப்போயும் வராது, எப்போவாச்சும் வரும்.